Hi friends, welcome to Yashikar. Panivizhum Malarvanam அடுத்தடுத்த ப்ரமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளோட ஃபேவரட்டான ஹீரோயின் வினுஷா அவங்களோட ப்ரமோவும் ரிலீஸ் ஆகியிருந்தது ரீசெண்டான டேஸில். இங்கே வந்து அண்ணன் தங்கச்சி, அதே மாதிரி அங்கே அக்கா தம்பி அப்படிங்கிற மாதிரி எதிரும் புதிருமாக இருக்காங்க, நேருக்கு நேர் மோதிக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு கதைக்களம் தான், வித்தியாசமான பாசத்தை காட்டுற அக்கா தம்பி, அதே மாதிரி அண்ணா தங்கச்சி. தங்கச்சிக்கு அண்ணானாலே பிடிக்க மாட்டேங்குது. ஆனால் இங்கே அக்கா தம்பி பாசமாக இருக்காங்க. அக்கானாலும் தம்பிக்கு பாசம், பா தம்பினாலும் அக்காவுக்கு பாசம் போல இருக்கு. இங்கே தங்கச்சிக்கு மட்டும் அண்ணான்னா பிடிக்கவே இல்லை. ஆனால் அண்ணனுக்கு தங்கச்சின்னா உயிராக இருக்காங்க. அண்ணன் ஒரு ரவுடின்றது தான் தங்கச்சிக்கு பிடிக்கல அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சீரியல் என்ன டைமிங் லான்ச் ஆக போகுது? இந்த கேள்வி எல்லாரோட மனசுலையும் இருக்கிற ஒரே கேள்வி தான். அந்த ஆறு மணி ஸ்லாட் வந்து முடியுது அப்படின்ன உடனே அந்த சிக்ஸ் ஓ கிளாக் வந்து வேற எந்த சீரியலையும் கொண்டு போய் போட்டுட்டு அந்த டைமிங்கில் வந்து மாற்றி பனிவிழும் மலர்வனம் போ டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டே தான் இருந்தோம். கடைசியாக என்ன அப்டேட் வந்திருக்கு அப்படின்னா, பனிவிழும் மலர்வனம் வந்து six o'clock time slot, அதாவது மோதலும் காதலும் சீரியல் ஓடிட்டு இருந்த அதே சேம் டைம் ஸ்லாட்டில் வந்து இந்த மண்டே இல்லாமல் next Monday, I think twenty four நினைக்கிறேன், அன்னையிலேருந்து நம்மளோட பனிவிழும் மலர்வனம் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் வந்திருக்கு. உண்மையிலேயே லான்ச் ஆகும்போதே டிஃபிகல்ட்டான ஒரு டைமிங்கில் வந்து டெலிகாஸ்ட் ஆகுறாங்க. ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா அவங்க பெர்ஃபார்மன்ஸை காட்டி அவங்க டிஆர்பியை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது. கதைக்களம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா எங்கே ஓடினாலும் சர்வை பண்ண முடியும் அப்படின்றதுக்கு தமிழும் சரஸ்வதியும் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். நல்லா ஓடிட்டு இருந்த ஒரு சீரியல் அந்த ஆறு மணி டைம் ஸ்லாட்டில் நல்ல ஒரு டிஆர்பி வந்து கொண்டு வந்திருக்காங்க. பனிவிழும் மலர்வனம் நல்ல ஃபேமிலி ஸ்டோரி, நல்ல ஒரு கதைக்களத்தோடு இருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த ஆறு மணி டைம் ஸ்லாட்டில் சூப்பரான ஒரு டிஆர்பியை கொண்டு வர முடியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஆனால் ஆரம்பிக்கும் போதே ஒரு டஃப்பான ஒரு டைமிங்கோட தான் வராங்க. பார்ப்போம்.